தண்ணீரில் தோல் சுருங்குவது ஏன்? நாம் தண்ணீரில், குறிப்பாக குழந்தைகள் அதிக நேரம் விளையாடும் பொழுது அவர்களின் தோல் சுருக்கங்களுடன் காணப்படும். அதற்கு காரணம் நமது தோலும் தண்ணீரை உறிஞ்சுகிறது என்று நினைத்திருப்போம். ஆனால் அது தவறு நண்பர்களே. நமது அடுத்த செயலுக்கான முன் ஏற்பாட்டிற்காக செயல்படுவதால் இவ்வாறு சுருக்கங்கள் ஏற்படுகிறது. அதாவது ஈரமான சூழ்நிலையில் நம்மால் முடிந்தவரை தாக்குப்பிடிக்க இந்த சுருக்கங்கள் உண்டாக்கப்படுகின்றன. அதனால் தான் முடிந்தவரை கைகள், கால்கள் என உடலின் அனைத்து ஈரமான பகுதிகளையும் சுருக்கங்கள் ஏற்படுத்தப்படுகிறது. நரம்புகளில் பிரச்சனையுள்ள ஒரு சில நோயாளிகளுக்கு இத்தகைய சுருக்கங்கள் நீண்ட நேரம் நின்றாலும் ஏற்படுவதில்லை என ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். நீண்ட நேரம் தண்ணீரில் நிற்கும் பொழுது தோன்றும் சுருக்கங்கள் முதலில் நீரின் மூலமே ஆரம்பித்து வைக்கப்படுகின்றன. பின்பு தோலுக்கடியில் உள்ள இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகளின் இணைப்பு வரை முன்னேறி சென்று தோலுக்கடியில் உள்ள நீரின் அளவினை குறைக்கிறது. இத்தகைய உடல் செயல்பாடுகள் தான் சுருக்கங்கள் மேலும் பரவுவதற்கு காரணமாக அமைகிறது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த விஷயம் முன்பே தெரியுமா?